என்ன மச்சான் பிரச்சனை? ஐஸ்வர்யா வீட்டுக்கு வந்துட்டா, இது ஒரு பிரச்சனையா? சொல்லு பார்ப்போம்.
மச்சான் டென்ஷன் பண்ணாத, உனக்கு தான் தெரியும்ல எங்கள் அம்மாவை பற்றி. பணம்னா அப்படின்னாலே வாயை பொழப்பாங்கன்ட்டு. அதே மாதிரி அவன் நல்லா கரெக்ட் பண்ணிட்டான் எங்கள் அம்மாவை. ஊரெல்லாம் பெட்ரோல் பங்க் இருக்கு, அது இப்படி இது இப்படின்னு என்னென்னவோ சொல்லி எங்கள் அம்மாவை கரெக்ட் பண்ணிட்டாடா.
மச்சான் அட்வான்ஸ் ஹாப்பி மேரேஜ் லைஃப்டா.
மச்சான் செருப்பால் அடிப்பேன், மரியாதை ஓடிரு. நானே என்னடா பண்றதுன்னு பயந்து போயிட்டு இன்னும் ஜெனிகிட்ட சொல்லவே இல்லை தெரியுமா. அவ சொன்னா அவ அதுக்கு மேல கத்துவா. அவ எப்படி உன் வீட்டுக்கு வந்தா, நீ சொல்லாம வந்திருப்பாளா, அப்படி இப்படின்னு என்னென்னவோ பேசுவா.
ஏய் மச்சான் நானும் அதான் கேட்குறேன், நீ சொல்லாமா ஐஸ்வர்யா எப்படி உன் வீட்டுக்கு வந்தா? எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, நீ தான் கூப்பிட்டியாடா?
மச்சான் நீ செம்ம சூடு ஏத்துற மச்சான், இரு உங்க அப்பா வரட்டும், சுஜி மேட்ரா சொல்லிட்டு போறேன்.
ஏய் மச்சான் வேணாம்டா, சும்மா ஜோக் பண்ணேன்டா, ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஏ அதெல்லாம் இருக்கட்டும், நேற்று வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்ததை பார்த்தியா? கம்மிங் மண்டே எக்ஸாம்டா, ஒழுங்கு மரியாதையாக போய் படிக்கிற வேலையை பாரு, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா.
பார்த்தேன் பார்த்தேன், எக்ஸாம்ல அந்த கூமுட்டை மெசேஜ் போட்டிருக்கான். சரி எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும், நோட்ஸ்லாம் இருந்தால் கொடு, நான் வேணா போயிட்டு படிக்கிறேன்.
மச்சான் என்னை விட்டுட்டு நீ படிக்கணும்னு நினச்சின்னா உருப்புடுவியாடா? ஏய் நான் எப்படியோ நீயும் அப்படி தான் இருக்கணும், அதான்டா என் ஆசையே. போடா எந்திரிச்சு வெளியே.
டேய் நான் எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், வேலைக்கு போகணும், குழந்தை குட்டி, ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டுடா. சும்மா சும்மா
மச்சான் மரியாதையாக போயிடு, முதல்ல வேலைக்கு போடா. கல்யாணம் குழந்தை குட்டிலாம் தானாக நடக்கும். முதல்ல கல்யாணம் பண்ண வரோம், அப்புறம் வேலைக்கு போகிறான். போடா ஃபஸ்ட்டு.
ஓகே மச்சான் பாய்டா, காலேஜில் பார்ப்போம். என்ன கொஞ்சம் நல்ல எக்ஸாம் வருது, ஒழுங்கா படி, முன்னேற வழியை போறடா.
மச்சான் அதுக்கு நீ என்னை விட்டு கொஞ்சம் தள்ளிடுடா, அப்போ தான் நான் முன்னேறுவேன்.
பழைய சொக்க சொல்லாதடா.
என்னவோ மாதிரி தலை சுத்துதே. ஐயோ முடியல. தலை வலிக்குது. ஐயோ அம்மா முடியலையே பாட்டி. டயர்டா இருக்கு. அம்மாடி ஆண்டாளு, என்னமாச்சு? ஏன் வாந்தி எடுக்கிற? பாட்டி பாட்டி எதுவும் சாப்பிடல பாட்டி, தலை வலிக்குது பாட்டி, என்னால நிக்க முடியல பாட்டி, மயக்கம் வர மாதிரி இருக்கு. ஆயா சாமி, இங்க கையை சத்த கொடு, கையை கொடு. ஆ ஐ தலைக்கு தண்ணி ஊத்தி எவ்வளவு நாள் சாமி ஆகுது? பாட்டி ஒன்றரை மாசம் இருக்கும் பாட்டி. ஐயோ எனக்கு வயசாகும் ஒன்றும் தெரியலையம்மா, இது நல்ல செய்தின்னு தான் அநேகமா நினைக்கிறேன்.
ஏத்த என்ன உன் பேத்தி கையை பிடிச்சிக்கிட்டு மாவு கட்டு போடுற மாதிரி இழுத்துக்கிட்டு கிடக்குறியா?
ஆண்டி ரங்கநாயகி நல்ல நேரத்துக்கு வந்தடி. பேத்தி காலையில இருந்து வாந்தி எடுத்துட்டு இருக்கிறா, ஒண்ணுமே சாப்பிடலையா, வெறும் வயிறா தான் இருக்கிறா. அவ கையை பிடிச்சி பார்த்துன்னா அடி புடிடி, என்னன்னு சொல்லு. நல்ல நேரத்துக்கு தான் வந்திருக்கிறவ.
ஐயோ எத்த என்ன சொல்ற? நல்ல செய்தியா தான் இருக்கும். நலவு நவரு அங்கிட்டு. ஆண்டாளு என்னம்மா சாப்பிட்டா காலையில?
பெரியத்த நான் ஒண்ணு பெரியத்த நான் ஒண்ணுமே சாப்பிடல, வாமிட்டு வருது.
நாடி துடிப்பு துடிக்குது ரெண்டா. அடி கள்ளி, நீ என்னடி என்னைய பாட்டி ஆக்கிட்ட போல.
என்னடி ரங்கநாயகி எதுவும் சொல்லாம இருக்கிற?
ஏத்த நீ கொள்ளு பாட்டி ஆயிட்டத்த, கமுக்கமா இருந்துக்கிட்டு. ஆண்டாளும் முழுகாம இருக்கிறான், நானும் பாட்டி ஆயிட்டேன்.
ஆண்டலி என் பேத்தி என் வயிற்றுல பாலை வாத்தவ எனக்கு கொள்ளு பேட்டி ஆக்கிருக்கியாடி அம்மா. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். வாம்மா உள்ள வந்து வா, பேனு காத்துல உக்காரு. பாத்ரூம்குள்ளார காத்து வராது. வா சாமி. ரங்கநாயகி கூட்டிக்கிட்டு வாடி அவளை.
என்ன ஆண்டாளு ரொம்ப வெக்கமா? சரி வா, ரொம்ப நேரம் நிக்காத, வந்து உக்காரு வா.
இல்ல பெரியத்த வாங்க. ஆண்டாளே மோர் குடிச்சாமி, குளிர்ச்சியா இருக்கும் வயிறு, எதுவும் வேணான்னு சொல்லாதம்மா. இல்ல பாட்டி, வாமிட் வர மாதிரி இருக்கு பாட்டி, எனக்கு எதுவும் வேணாம் பாட்டி.
இங்க பாரு ஆண்டாளு, நீ இப்போ ரெண்டு உசுர்காரி, நல்லா சாப்பிட்டாதான் உன் புள்ள நல்லா வெள்ளை கட்டியாட்டம் பிறக்கும். புள்ள நல்லா பிறக்க வேணாமா சொல்லுடியே.
ஐயோ பெரியத்த, உங்களுக்கு ரெட்டு குழந்தை நல்லபடியா பெத்து தரேன். ஆனா மோர் வேணாம் பெரியத்த, இப்பதானே வாமிட் பண்ணேன், மறுபடியும் எனக்கு டயர்டாகும் பெரியத்த.
எத்த அவ சொல்றதும் சரிதாத்த, இப்பதான் ஓடி ஓடி கொடக்கு கொடக்குன்னு வாந்தி எடுத்துருப்பா. செத்த ரெஸ்ட் எடுக்கட்டும் த, சரியா?
அப்படியாடி, சரிடி. பேரன் வேற எப்ப வருவான்னு தெரியல, பேரன் கேட்ட சந்தோஷப்படுவாண்டி.
ஆண்டாள் எங்க இருக்க? ஆண்டாளு கிச்சன்லயும் இல்ல ஹால்லயும் இல்ல, எங்கம்மா இருக்க?
ஆ பெரியத்த, அவர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நான் எழுந்திருச்சு போய் சாப்பாடு கொடுக்கறேன்.
ஏண்டி ஆண்டாளு இப்போ உனக்கு வாந்தி வரலையாடி? ஆ புருஷன் வந்தோடனே எந்திரிச்சு ஓடுற பாரு. உக்காரு, உன் புருஷனை நானே கூப்பிடுறேன்.
யாயா சரவணா எங்க இருக்க?
அப்பத்தா எங்க இருக்கீங்க? சத்தம் மட்டும் தான் கேக்குது, ஆளையே காணோம்.
இங்க வாயா, ஹோம் தேட்டர்னு வச்சிருப்பீங்களே நீயும் உன் தம்பியும், அங்கதான் உக்காந்துருக்கிறேன் வா. அத்தை பெரியத்த எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏண்டி இதுக்கு என்னடி வெக்கமா இருக்குங்கிற? ஏண்டி
அப்பத்தா எல்லாரும் இங்க என்ன பண்றீங்க? இவன் ஏன் உட்காந்துருக்கா? அப்பத்தா நீ ஏன் நின்னுட்டு இருக்க? உட்காரு. பெரியம்மா என்ன நீங்களும் வந்திருக்கீங்களா? உட்காரு பெரியம்மா.
என்னங்க காஃபி எடுத்துட்டு வரவா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஏமா என்னாச்சு, உடம்புக்கு எதுவும் முடியலையா? ஏன் இங்க வந்து உட்காந்துருக்க?
ஏன்டா கல்லா, ஏ சரவணா, நீ அப்பா வாங்க போறியாக்கும், அப்புறம் அவ உட்காராம என்ன பண்ணுவா? உன் பொண்டாட்டி ஒரே வாந்தியா எடுக்கிறா, முழுகாம இருக்கிறாடா. ஆமாண்டா, நீ அப்பா வாங்க போற.
ஆ ஆண்டாளு ம்
ஆமாங்க, நீங்க அப்பா வர போறீங்க.
ஏத்த நீ கொஞ்சம் வா, சின்ன சிறுசுங்க ஏதாவது பேசிட்டு இருக்கட்டு, குருடான்னு பாத்துக்கிட்டு இருப்ப.
ஏய் இதெல்லாம் தாண்டி வந்தவ தாண்டி நானு, நான் பக்காத புள்ளையா?
நல்லா பெத்த போத்த.
ஐயோ என்னங்க அழுகாதீங்க.
எத்த, உன் மருமக இருக்கிற அவள்கிட்ட சொல்லலாமா அந்த நல்ல செய்திய?
எனக்கு என்னவோ சரியா படலடி. இவ அதை தெரிஞ்சா கூட போயிட்டு அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாடி. நல்லா நல்லாதபடி அங்க பாரு, செல்ல நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்குறா ஒரு மருமம் எடுத்தவ. எத்த சே அப்படிலாம் இருக்க மாட்டாத்த. என்ன இருந்தாலும் குழந்தை விஷயத்துல கம்முன்றுங்கத்த. வீட்டில் இருக்கும் நல்ல விஷயத்த அவள்கிட்ட சொல்லணுத்த. அவ என்ன நினைச்சாலும் நம்ம அவளை பத்தி எதுவும் நினைக்கக்கூடாது. வாங்க சொல்லுவோம். என்ன ரங்கநாயகி, உன்னெல்லாம் என் சாதிக்காரின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குது. எவ்வளோ பெரிய பங்களாலாம் நீயும் இருக்கிற, ஆனால் கண்டவன் கூட சேர்ந்து தலையிறியே. உங்க ஆட்டுக்கு வேலைக்கு வரதுக்கு ஒரு தராதர வேணா, பிச்சைக்காரங்களாம் கூப்பிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறவ. முடிக்காதடி, யார்கிட்ட எதுவும் சொல்லாதடி. என்ன ரங்கநாயகி, ஏதாவது சொல்லணுமா என்ன? நீயும் எங்க அத்தையும் வந்திருக்கீங்க. எனக்கு என்னமோ சரியா படல. கூடி கூடி பேசிட்டு வந்து என் குடும்பத்துக்கு எடுக்க வேண்டியது.
உன் குடும்பத்துக்கு எடுக்கிறதுக்கு தான் நீ இருக்கிறியடி. நான் அங்கேருந்து வேற வரனாக்கும். சி, பொம்பளை பாரு, உன் மருமகவும் மாசமா இருக்கிறா, முழுகாம இருக்கிறத சொல்லலான்ட்டு வந்தோம். நீ என்னமோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிற. நீலாம் உன் நல்லவளே கிடையாதுடி.
ஐயே, எனதுக்கு மருமக முழுகமா இருக்கிறாளா? ஐயோ, ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க ரங்கநாயகி, ரொம்ப சந்தோஷம். சாரி ரங்கநாயகி, உன்னைய வரணும் திட்டிட்டேன், என்ன மன்னிச்சிரு.
எத்த, நான் சொன்னேன் இல்லை, எப்பேற்பட்டவளா இருந்தாலும் குழந்தை விஷயத்துல இப்படிதான் அத்தை, குழந்தை மாதிரியே நடந்துக்கொள்ளுங்க. அவளுக்குன்னு ஒரு வாரிசு வரும் பாரு, சந்தோஷத்தை.
நானும் தப்பா நினைச்சிட்டேன்டி. அவன் இப்படி இருப்பான்னு நான் நினைக்கல. சரி விடு, போய் பார்க்கட்டும் அவ. என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்க? என்ன இருந்தாலும் என் வாரிசு இல்லையா? நவருங்க, நான் போய் என் மருமகளை பார்க்க போறேன்.
என்ன சுந்தரியே, வாரிசு வரவும் எங்களாம் கண்டுக்க மாட்டேங்கிறியே, தலையில குதிக்கிறியேடி. மருமக மேல ரொம்ப பாசமா இருப்ப போலயே.
ஏய், என் மருமகளை இனிமேல் தாங்க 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 போறேன். இப்போ பாருங்கடி நீங்க. நான் அவரு ஃபர்ஸ்ட் ரங்கநாயகி, என் மருமகளை போயிட்டு பார்க்கணும் உடனே. என்னமா இருக்காளோ பாவம்.
எத்த பாத்தியா, பிறக்கறதுக்கு முன்னாடியே பேரப்பிள்ளை மேல எவ்வளோ பாசமா இருக்கிறா உன் மருமவ.
எனக்கும் அதிசயமா இருக்குடி, எனக்கு சந்தோஷமா இருக்கு இவ இப்படி இருக்கிறது. போய் பார்ப்போம் வா.